நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது அனுமனின் மந்திரம் எந்திரம். இந்த அனுமன் ராமனுக்கு தீவிர பக்தனாக இருந்தார். சஞ்சீவினி மலையை தூக்கி வந்தார். உயிர் காக்கும் மந்திரமாக பல மந்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. இதில் இந்த இதில் இருக்கக்கூடியது இந்த மந்திரம் வந்து உயிர் காக்கக்கூடியது, உடம்பை காக்கக்கூடியது, சொல்வாக்கு செல்வாக்கு புகழ் அந்தஸ்து அத்தனையும் தரக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து தினந்தோறும் காலையில் மாலையில் நூற்றி எட்டு தடவை வந்து கூறி கூறி வந்தால் இந்த மந்திரம் சித்தியாகும். ஒரு நாளைக்கு ஒரு மூளை மூலையில் உட்காந்து நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அடுத்தது இன்னொரு மூலையில் உட்காந்து சொல்லணும். இது மாதிரி எட்டு மூலையில் உட்காந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அப்போ வந்து இதுக்கு எப்பவும் போல் அவல் பொரி கடலை தேன் பால் அப்பம் இதுகளை வச்சு இந்த எந்திரத்தை வெள்ளித்தகட்டில் வரைஞ்சி இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உடம்புல நல்ல வைப்ரேஷன் தெரியும். உடம்புல வந்து நல்ல உயிராற்றல் பெருகும். உயிராற்றல் பெருகி இவருடைய அனுக்கிரகத்தினால குறி சொல்லலாம். பல துன்பங்கள் தீரும். பல விதமான செய்வன கோளாறு, வேறு வந்து காற்று கருப்பு, பேய் பிசாசு எது இருந்தாலும் அறவே போகக்கூடியது இந்த மந்திரம். இது வந்து பயந்தவங்களுக்கு இதை எந்திரமாக கட்டி விடலாம். வேறு ஒரு தொழிலுக்கு போகிறோம், அதுக்கு வந்து இதை எந்திரமாக தாய்த்தா கட்டி போனோம்னா நல்ல ஒரு முறையில் இது சித்தி விடும். நல்ல ஒரு முறையும் கூட. இந்த மந்திரத்தை வந்து பல தடவை அனுபவப்பட்டது. இந்த மந்திரத்தை நீங்களும் செஞ்சு பயன்பெறணும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கான். ஹரி ஓம் அங்கும் ஐயங்கிளியும் சவ்வும் அஞ்சனா தேவி புத்ரா அனுமந்தா ஸ்ரீ ராமதூதா வா வாயுகுமாரா வருக வருக வங் சிங் வசி வசி சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து முழுமையாக உள்வாங்கி அந்த அர்த்தம் ஹரி அப்படின்னா ஹரி அப்படின்னு அந்தளவுக்கு சொல்லி சொல்லும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் நல்ல நல்ல முறையில் வர வேண்டும் என்பது எனது விருப்பம். மிகவும் நன்றி.